அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிளிமூக்கு கோழி வளர்ப்பில் இருக்கக்கூடிய 5 விதமான ஸ்டெப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். மெயினாக சிக்ஸ் வளர்க்குறதுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிரகாஷ் இன்டகிரேட்டட் ஃபார்ம் கிளிமூக்கு விசிறிவால் சேவல் வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டுட்டு வர்றோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த 5 ஸ்டெப்ஸை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. மெயினாக வந்து என்னோடய ஃபார்மில் கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் வளர்க்கறதுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா மழை காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நீங்கள் வெயில் காலத்துக்கு எந்த மெத்தடில் வேணால் வளர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் மழை காலம் 2 மாதமும் தொடர்ந்து மழை மட்டும்தான் பெய்யுது, வெளியே விடவே முடியல அப்படின்னா இந்த முறை வந்து ரொம்ப சிறந்த முறை. நீங்கள் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் நான் பேக்ரவுண்டில் காட்டிக்கிட்டே வருவேன். Step 1, step 2, step 3, step 4, step 5 வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஸ்டெப் 1. அதாவது சின்ன குஞ்சுகளுக்கு, கிளிமூக்கு குஞ்சுகளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ஃபீட் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுனா, பிறந்த குஞ்சுலேருந்து 2 மாதம் குஞ்சு வரைக்கும் இதே மெத்தடு தான். மிக்சியில் நெல் இருக்குது பார்த்தீங்களா, நெல்லையும் கம்பையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கணும். பொடி பொடியாக உடச்சிக்கணும். ரொம்பையும் உடைக்கக்கூடாது, ஒரு அளவாக உடச்சிக்கோங்க. ஒரு அரை அரையாக உடச்சிக்கோங்க. நெல் நல்லா தவிடா, அதாவது ரொம்பையும் தவிடாகக்கூடாது, மீடியமாக குருணை மாதிரி ஆகணும், அரிசி குருணை மாதிரி. கம்பி உள்ளே கலந்து அரைச்சிருங்க. வேறு ஏதாச்சும் சேர்க்கணும்னா இதில் ட்ரை ஃபீடில் ஏதாவது சேர்த்துக்கோங்க. அரைச்சிக்கிட்டு அதை சிக்ஸுக்கு வந்து நீங்கள் போடணும். எப்படி போடணும்னா, நீங்கள் அடைச்சிருக்க இடத்துல வந்து நகர்த்தி, சரிங்களா, அந்த கூண்டை அப்படியே இழுத்து கொண்டு வந்து சுத்தமான ஒரு திண்ணையில், அதாவது அந்த இடத்துல வெளிச்சமான இடத்துல வச்சு நீங்கள் வந்து போடணும். போடும்போது சிக்ஸ் எல்லாம் ஒடியாந்து வந்து வேகமாக சாப்பிடும். ஏன்னா நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வந்து குஞ்சுகளை வந்து இறைய காட்டாமல் அடைச்சிருப்பீங்க. இறை வச்சு அடைக்கக்கூடாது, இறையெல்லாம் தனியாக அடைச்சிருக்கணும். ஒரு மணல் போட்டு பல்பு செட்டப்பில் அடைச்சிருப்பீங்க. அப்போ சிக்ஸ் வந்து ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரத்துக்கு இறைய வந்து பார்க்காம இருக்கும். அப்போதைக்கு வந்து நம்ம இந்த இறைய வச்சோடனே நல்லா சாப்பிடும், கப கபன்னு சாப்பிட்டு வயிறு நிறைய நிறைஞ்சிரும். இது முடிஞ்ச உடனே அடுத்து வந்து பார்த்தோன்னா ஸ்டெப் 2க்கு போயிடணும், சரிங்களா. மறுபடியும் இந்த இறையெல்லாம் கூட்டிடணும். கூட்டிகிட்டு அள்ளி இதெல்லாம் பெரிய கோழிக்கு போடலாம், மீதி வேஸ்ட் ஆகிறத. இப்போ ஸ்டெப் 2ல் என்ன பண்ணலாம்னா, முட்டையை நல்லா தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கணும். அப்படியே முழு முட்டையை போட்டு வேக வைக்கணும். 2 முட்டை கூட இப்போ வேக வைக்கலாம். ஒரு ஆரம்பத்தில் ஒரு கோழியோட குஞ்சுனா ஒரு முட்டை வேக வைங்க போதும். அந்த முட்டையை வேக வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஓடை எடுத்துட்டு அந்த ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, முட்டையில் ஒயிட்டுங்கிற ஏரியா, அதை மட்டும் நீங்கள் என்ன வரும்னா குஞ்சுகளுக்கு அப்படியே கையில் பிசைஞ்சு சின்ன சின்ன பீஸ் வர்ற மாதிரி போடணும். சாப்பாடு மாதிரி பிணைஞ்சி சின்னதாக்கி போட்டுறணும். நல்லா கப கபன்னு சாப்பிடும். அதுக்கப்புறம் அந்த எல்லோங்கிற ஏரியா இருக்குல்ல, மஞ்சள் முட்டையில் மஞ்சள் கரு, அதையே நீங்கள் போடணும். நல்லா சாப்பிட விட்டுறணும். முட்டை ஏன் போடுறோம்னா புரோட்டீன் வளர்ச்சிக்கு தேவையான சத்து அதில் இருக்கும். குஞ்சு வந்து ஹெல்த்து பாதிக்காமல் இருக்கும். வெளியே விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரையானை சாப்பிடும், உங்களுக்கு வந்து புழு பூச்சிகளை சாப்பிடும். அந்த புரோட்டீன் கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த புரோட்டீன் இதில் கிடச்சிரும். முடிஞ்சுன்னா கிளிமூக்கு கோழி நீங்கள் வளர்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து சாதாரண கோழி தான் வளர்க்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கடையில் பிராய்லர் கோழி முட்டையை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம், வேக வச்சு கொடுக்கலாம். அடுத்து ஸ்டெப் 3க்கு வந்துடலாம். இதுக்கடுத்து ஸ்டெப் 3ங்கிறது என்னென்னா சுடு சாப்பாடை கொடுக்கறது. நீங்கள் வந்து சாப்பாடை நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு அது வெந்ததுக்கப்புறம் அந்த சுடு சாப்பாட்டை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா அது கூட வந்து கொஞ்சம் சத்து டானிக்கு க்ரோவெல்னு ஒன்று வாங்கி வச்சுருப்பேன் நான் டானிக்கு, அந்த டானிக்கை கொடுங்க. ப்ளஸ் லிவர் டானிக் கொடுக்கலாம். ப்ளஸ் அயன் டானிக்கு, இல்லாட்டி mineral mix tonic, vitamin mix tonic, இந்த டானிக்ஸ் எல்லாமே அந்த சாப்பாட்டில் கலந்துடலாம். பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த சாப்பாடை தூக்கி குஞ்சுகளுக்கு நீங்கள் போடுங்க. குஞ்சு நல்லா இறை எடுக்கும். அதாவது ஏற்கனவே ஒரு 50% வந்து அரிசி குருணையை அந்த நெல் குருணையை சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 25% என்ன பண்ணியிருக்குன்னா அந்த முட்டைகளை சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 25% சாப்பாடை சாப்பிட்டு நல்லா வயிறு நிரம்ப சாப்பிட்ரும். இப்படி காலையில் ஒரு ட்ரிப்பு, நைட்டு ஒரு ட்ரிப்பு, இந்த மெத்தடுகளை பயன்படுத்தி நீங்கள் ஃபீடு வைக்கணும். சரிங்களா? இதுக்கடுத்து வந்து ஸ்டெப்பு 4 ஆரம்பிக்குது. இந்த ஸ்டெப் 4ங்கிறது வந்து தண்ணி வைக்கிறது. சுடு தண்ணியை நல்லா வேக வச்சுக்கிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதை கொஞ்சம் நேரம் ஃபேனை போட்டு ஆற வச்சுட்டு அதில் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சத்து டானிக்கு, லிவர் டானிக்கு, க்ரோவெல்லுங்கிற சத்து டானிக்கு, அப்புறம் வந்து மினரல் மிக்ஸ் டானிக்கு, இது மூணையுமே நீங்கள் கலந்துக்கலாம். டெய்லியும் கலக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை 2 நாளைக்கு ஒரு நாள் கலந்துக்கலாம். அந்த தண்ணியை நீங்கள் ஒவ்வொரு குஞ்சுகளுக்காக பிரித்து பிரித்து தனித்தனியாக அதை ஒவ்வொரு பேட்ச் பேட்சுக்காக நீங்கள் வச்சிங்கன்னா சாப்பிட்ரும். சாப்பிட்டு முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுபடியும் கூண்டை வந்து ஷிஃப்ட்டு பண்ணணும். எங்கன்னா அந்த மணல் பல்பு கீழே மணல் பட்டிருப்பீங்களா, அந்த ஏரியாவுக்கு ஷிஃப்ட்டு பண்ணி நீங்கள் மணலில் டெய்லியும் மாற்றிடணும். கூண்டை சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு 2 முறை இரை போட்டாலே குஞ்சுகள் நல்லா வளரும். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா அந்த மணல் மாற்றுறது தான், நான் சொன்னது தான். டெய்லியும் ஒரு நாளைக்கு 2 முறை மண் மாற்றிடணும். அந்த பழைய மோஷன் போன இதெல்லாம் இருக்கக்கூடாது, கூட்டிடணும். அந்த இறைகள்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்க பார்த்தீங்கன்னா தீவனம், அதெல்லாமே நீங்கள் கூட்டி அள்ளிடணும். இதுலேயும் சிக்ஸோட க்ரோத்து கம்மியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து ஸ்டேட்டர் ஃபீடுன்னு ஒரு ஃபீடு இருக்குது, அந்த ஃபீடை வாங்கி சாப்பாடு உள்ள டானிக் கலக்கிறீங்களே அதுக்கு பதிலாக வந்து ஸ்டேட்டர் ஃபீடை நீங்கள் கலந்து வைக்கலாம் இந்த சுடு சாப்பாடு கூட. அப்போதைக்கு குஞ்சுக்கு வந்து கொஞ்சம் க்ரோத்து கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா அது வந்து பிக்கப் ஆயிரும். இவ்வளோதாங்க மெத்தேடு. கண்டிப்பாக சிக்ஸ் நல்லா வளரும். இப்படியே எத்தனை மாதத்துக்கு வளர்க்கலான்னா 2 மாதம் வரைக்கும் வளர்க்கலாம். மழை காலத்துக்கு இந்த மெத்தட் ரொம்ப பெஸ்ட்டான மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக குஞ்சுக்கு எந்த பிரச்சனையும் வராது. 2 மாதத்துக்கு F1 IBD லெஸோட எதுவுமே விட வேணாம். நீங்கள் இதிலே எல்லாமே உங்களுக்கு கண்டென்ட் ஆன்டிபயோட்டிக்லாம் வந்துடும். இதிலே உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திலாம் வந்துடும். 2.5 மாதத்துக்கு அப்புறம் வெளியே விட்டு 1 மாதம் ஆனதுக்கப்புறம் ரெக்கையில் RTVK தடுப்பூசி போட்டால் போதும். இதுதான் கிளிமூக்கு சிக்ஸ் வந்து 2 to 3, அதாவது பிறந்ததுலேருந்து 3 மாதம் வரைக்கும் வளர்க்கக்கூடிய மெத்தடு. கண்டிப்பாக 60 வாட்ஸ் பல்பு போட்டு தான் நீங்கள் வளர்க்கணும். ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே.
சரியா?
இதுதாங்க லாஸ்ட் ஸ்டெப்பு. குரோசலின் டிஹெச்.
ஆமாம் ஆமாம், ஊற்றிட்டீங்களா?
வா காட்டு.
குரோசலின் டிஹெச்ங்கிற ஒரு மருந்தை வாங்கி 2 லிட்டர் தண்ணியில் ஒரு ஸ்ப்ரேயரில் கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு சிக்ஸுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி பண்ணணும். எதுக்குன்னா குஞ்சுகளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும், நோய் வந்து ஆட்டோமேட்டிக்காக சுவாச பாதையில் குஞ்சுகளை வந்து தொற்றுகள் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கும் இந்த முறையை பயன்படுத்தி கிருமி நாசினியை வச்சு நம்ம கிருமிகளை அழிக்கிறோம். இது வந்து பெரிய கோழிகளுக்கும் பயன்படுத்தலாம்.
நல்லா உங்களுக்கு தெரியுதா?
ம் ம் தெரியுது.
ஆனால் சிக்ஸுக்கு கண்டிப்பாக ப்ரூடிங் செட்டப்பில் வளர்க்குற குஞ்சுகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை இதை கண்டிப்பாக பண்ணணும். குரோசிலின் டிஹெச்ங்கிற மருந்தை 2 லிட்டர் தண்ணிக்கு அரை மூடி அளவு கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு அந்த சிக்ஸு அடைச்சிருக்க ரூமுக்குள்ளே போய் நீங்கள் அந்த சிக்ஸு மேலே
தெரியுதா?
ம் ம் தெரியுது தெரியுது.
படுற மாதிரியும் சிக்ஸோடைய மூக்கில் சுவாசிக்கிற மாதிரியும் நீங்கள் அடிச்சு விடணும். அந்த மூக்குக்குள்ளே உள்ளே போய் தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வந்தால் பரவாமல் தடுக்கும். அது வந்து ரொம்பவே நல்ல மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நோய்கள் இருந்துச்சுன்னா உங்கள் பண்ணை முழுக்கவே ஸ்ப்ரே பண்ணணும். பாருங்கள், அது முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ப்ராப்பராக கீழே மணல் போட்டு
இதா?
அப்படியே போ.
சிக்ஸுகளை கரெக்டாக அடைச்சிடணும். 60 வாட்ஸ் பல்பு பயன்படுத்தணும் அல்லது 100 வாட்ஸ் 100 வாட்ஸ் பல்பு பயன்படுத்தணும்.
பல்போட தெரியுற மாதிரி இருக்குடா, நான் சொல்றது புரியுதா?
பல்போட உயரத்தை பார்த்துக்கோங்க, கூண்டோட செட்டப் பார்த்துக்கோங்க.
உட்காரு.
இந்த செட்டப்பில் தான் நீங்கள் அடைக்கணும். அடைச்சி முடிச்சுட்டு இந்த சைடில் கீழே சிந்திருக்க தீவனத்தெல்லாம் நாங்கள் கூட்டி அள்ளிடுவோம். அதை விடிய விடிய வந்து பார்த்தோன்னா வெறும் கோழி தான் குஞ்சுகளை பார்த்துட்ருக்கோம்.
பல்பு தெரியணும், நீ பல்பு தெரியாம பண்ற. உட்காந்து எடுக்க.
நைட்டு ஒரு முறை இற வைப்போம், காலையில் ஒரு முறை இற வைப்போம், அவ்வளோதான்.
இங்க வா, இங்க கூட உட்காரு.
மற்றபடி குஞ்சுக்கு வந்து வெறும் குஞ்சுக்கு மட்டும்தான் கூண்டுக்குள்ளே இருக்கும், இறையெல்லாம் இருக்காது, எடுத்துருவோம். ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு முறை தான் இறையே அது கண்ணில் பார்க்கணும். அப்போ தான் நல்லா சாப்பிடும், ஃபீடு எடுக்கும். தண்ணியும் 2 முறை தான் வைப்போம், ரொம்ப எல்லாம் வைக்க மாட்டோம். 2 மாதத்துக்கு இந்த செட்டப்பில் வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு குஞ்சுகள் ஆரோக்கியமாக வளரும். அதுக்கப்புறம் மழையெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியே விட்டு வளர்த்துக்கலாம்.
ஒரு செகண்ட் விடு.